Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழைய தங்கத்தை வந்து கொடுத்துட்டு புதிய தங்கமாக எப்படி வாங்குறது, அதுவும் வேஸ்டேஜ் இல்லாமல் எப்படி வாங்குறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா Sreekummaran யில் ஆல்ரெடி வந்து பழைய தங்க நகையை கொடுத்துட்டு புதிய தங்கம் வந்து வாங்கியிருக்கேன். அந்த அனுபவத்தில் தான் நான் இப்போ வந்து மறுபடியும் என்னோடய செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கட் ஆகிடுச்சு. ஸோ அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக ஏதாவது ஒரு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். புதுசாக நம்ம அப்படியே வந்து மாற்றி வாங்கினோன்னா எந்த கடையில் வாங்கினாலுமே நமக்கு வந்து நிறைய வேஸ்டேஜ் வந்து ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒன் இயர் கழித்து கோல்டை எடுத்துக்கிறது தாங்க. நம்ம உடஞ்ச தங்க நகையை வந்து மேக்ஸிமம் வீட்டில் சும்மா தான் வச்சுருப்போம். ஸோ காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலான்னுட்டு அந்த டைம் டியூரேஷனுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து எந்த வேஸ்டேஜும் இல்லாமல் அழகாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இதில் வந்து ஃபுல் ப்ராஃபிட் இருந்ததால் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இதை. நம்ம வந்து பழைய தங்கத்தை கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கவர் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஒரு பேப்பரில் வந்து அந்த கோல்டு டீட்டெயில் எல்லாமே போட்டு இதை வந்து ரொம்ப சேஃபாக வந்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கையில் இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ கோல்டு கொடுத்தோமோ அவங்க எந்த அளவுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறாங்களோ இந்த பேப்பர் தான் அந்த கோல்டு. ஸோ அதனால் வந்து ரொம்ப சேஃபாக வந்து ஹேண்டில் பண்ணணும். இது மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம கோல்டு வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த பேப்பரில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட என்றைக்கு ஜாயின் பண்ணோம், என்றைக்கு மெச்சூரிட்டி டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஜாயின் பண்ணேன். ஸோ அன்றைக்கி வந்து நகை பழைய நகையை வந்து போட்டுட்டு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியாச்சு. ஸோ எனக்கு மெச்சூரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா புதுசாக என்னால் கோல்டு வாங்க முடியும். ஸோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன கோல்டு கொடுத்தேன், அது எத்தனை கிராம், அதாவது மொத்தமாக டோட்டலாக எவ்வளோ கிராம் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. அதிலிருந்து அவங்க எவ்வளோ வந்து கழிச்சாங்க, அதாவது அழுக்கு அந்த மாதிரி எதை வந்து கழிக்கிறாங்களோ அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு அது எல்லாமே போக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன் கிராம் வந்து இருந்தது. அதாவது ரெண்டு பவுனுக்கு ஒரு கிராம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருந்துச்சு. எவ்வளோ நமக்கு லாஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு அவங்களே கிளியராக மென்ஷன் பண்ணிட்டாங்க பாருங்கள். எயிட்டி செவன் மில்லி கிராம் தான் வந்து நமக்கு மைனஸ் பண்ணுறாங்க. இதுவே நம்ம வந்து அன்றைக்கி டேட்க்கு வந்து புதுசாக வந்து கோல்டு மாற்றுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து மூணு பவுன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டரை பவுன் தான் வந்து எடுக்க முடியும். இதை நான் கண்ணால் பார்த்துட்டேன். ஸோ அதனால தான் வந்து பழைய கோல்டு வந்து மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா இந்த இந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். நமக்கு எந்த வித லாஸும் இல்லாமல் அழகாக வந்து புதுசாக வாங்கிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வேஸ்டேஜில் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. இது சூப்பரான ஒரு விஷயம். ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலெக்ஷன் வேணால் வாங்கிக்கலாம்.
மேக்ஸிமம் Sreekummaran யில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வேஸ்டேஜும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த கடையை வந்து சூஸ் பண்ணி நான் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன் ரீசெண்ட் டைம்ஸில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பவுன் வந்து போட்டிருக்கிறதால புதுசாக வந்து ரெண்டு பவுனுக்கு வந்து செயினே வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன வாங்குறதுன்ற கன்ஃபியூஷன் இன்னமும் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா வந்து நான் ரெண்டாயிரரூபா சிட்டு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கிறதால இதுக்கு மேலே வந்து என்னால் சிட்டு பே பண்ண முடியல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சின்ன சின்ன சேவிங்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பத்து ரூபா ஒரு நூறுரூபா அந்த மாதிரி சேவிங்ஸ் தான் பண்ண முடியுது. இன்னும் வந்து ஒரு அமௌண்ட்டாக என்னால் எடுத்து வைக்க முடியல. ஸோ பார்க்கலாம். மெச்சூரிட்டி டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுனில் வந்து செயின் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா மூணு பவுனில் எடுத்தோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் வந்து பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுனில் செயின் வாங்குறதுக்கு பதிலாக மூணு பவுனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகப்பு செயின் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது, எல்லோரும் வேர் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னால் வந்து இன்னமும் பார்த்திங்கன்னா முகப்பு செயின் வந்து வாங்க முடியாமல் இருக்குது. ஸோ அது வாங்கணுன்னு ஒரு ஆசை. பட் வந்து செயினாக வாங்கிட்டோன்னா நானும் போட்டுக்கலாம், என்னோடய ஹஸ்பண்டும் வந்து வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மனசாக இருக்குது. நான் வாங்குகிற அன்றைக்கி என்ன வாங்குறேன் அப்படின்ட்டு காட்டுறேன். இந்த ஸ்கீம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லவும் மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.